ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட சேர்த்து எழுதுக பாருங்க. அது கூட்டல் அன்று என்னும் சொல்லை சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட்டல் அன்று, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான்று, அது ஒன்று, அது அன்று, அது நன்று அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்லாம் வராது. இதுக்கான புணர்ச்சி விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது முன் வரும் அன்று ஆன்றாம் தூக்கின். அதாவது அது அப்படிங்கிறது சுட்டு பெயர், அந்த சுட்டு பெயருக்கு அடுத்ததாக வரக்கூடிய அன்று அப்படிங்கிற எதிர்மறை வினை சொல் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அது அப்படிங்கிற சுட்டு பெயருக்கு அடுத்தது அன்று அப்படிங்கிற எதிர்மறை வினை சொல் வந்தது அப்படின்னா அன்று ஆன்றாம் தூக்கின், அந்த அன்று அப்படிங்கிறது ஆன்று என்று நீண்டு புணரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே அதனால தான் அதான்று அப்படின்னு ஆன்சர் வந்து வருது. இது இளங்குமரனார் புக்கில் இந்த விதியும் கொடுத்துருப்பாங்க, சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது பாருங்க, அடுத்த சேர்த்து எழுதுக உள் கூட்டல் மனம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள் மனம் அப்படின்னு அப்படியே தான் புணரும். ஸோ எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே உள் கூட்டல் மனம் அப்படிங்கிறது உள் மனம்னு தான் எழுதுவோம். இது இயல்பு புணர்ச்சியில வரும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு இரண்டு வகை புணர்ச்சி இருக்கு. இதுல இது இயல்பு புணர்ச்சி. ஏன் இயல்பு புணர்ச்சின்னு சொல்றோம்னா திரிதல், கெடுதல், தோன்றல் அப்படின்னு எந்த ஒரு மாற்றமும் நிகழாமல் இது வந்து அப்படியே இயல்பாக புணர்ந்திருக்கு. அதனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. ஸோ இதுதான் எக்ஸாம்ல கேட்ட சேர்த்து எழுதுக கொஷின். ஸோ அடுத்தடுத்த கே கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.